Hi friends, very good morning to all. PGTRB exam 2024. So இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்பொழுது வரும், எக்ஸாம் வந்து எப்போ நம்ம வந்து ஸோ எதிர்பார்க்கலாம், ப்ளஸ் காலி அதாவது வேக்கன்சி பணியிடங்கள் வந்து ஸோ எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நமக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் அதுக்கான நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த இயரில் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு வந்து நிறையா பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து ஸோ இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ உள்ள சுச்சுவேஷனை பார்க்கும்போது அப்படி தான் நமக்கு இருக்குது. ஏன்னா ஏஜ் லிமிட் இருக்குது, ப்ளஸ் வந்து இந்த 9 to 10 9 to 12 வந்து டெட்டில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் PGTRB exam வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் அப்படிங்கிறது வந்து ஸோ போயிட்டுருக்குது. ப்ளஸ் வந்து சிலபஸ், ஸோ நிறையா விஷயங்கள் இருக்குது. பட் இந்த இயரில் நீங்கள் வந்து ஸோ போஸ்டிங் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து சேஃப் ஆகிடும். ஓகே, இது பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன். ஸோ நம்மளோட அகாடமியில் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து நிறையா டெஸ்ட் பேஜஸ் வந்து PGTRBக்கு வந்து போயிட்டு இருக்குது. ரீசெண்டாக கூட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கான டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ க்ளோஸ் ஆகிடுச்சுனால நிறைய டீச்சர்ஸ் வந்து லேட்டாக தான் வீடியோ வந்து வாட்ச் பண்ண சார், இப்போ ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் அவங்களுக்காக டேட் வந்து நம்ம வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ஸோ டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் மேஜர் வந்து உங்களுக்கு யூனிட் வைஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு, அது உங்களுக்கு யூனிட் வைஸ் இருக்கும். ப்ளஸ் சைக்காலஜி இருக்கும், ப்ளஸ் GK. But ஓவராலாக நம்ம 140 days study plan, இந்த 140 days study பிளானை நீங்கள் கரெக்டான வேல நீங்கள் படித்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக இந்த 2024 அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக உங்களால் வந்து நல்ல மார்க் எடுத்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறவங்களும் ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் மேஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓவரால் இருக்கும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு யூனிட் வைஸ் வரும், ப்ளஸ் சைக்காலஜி வரும். ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்டடி மெட்டீரியல் PDF வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நீங்கள் கேட்டதுனால தான் நம்ம வந்து இந்த டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். வில்லிங்காக இருக்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் மீடியம். ஓகே, இப்போது நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆனுவல் பிளானரில் சொன்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிவிட்டு ஆகஸ்ட்டில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நிறைய டீச்சர்ஸ் கேட்குற கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, சார் வேகன்சி கம்மியாக தான் இருக்குது, 200 தான் சார் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு இது ஆனுவல் பிளானரில், எப்படி சார் எங்களால் எப்படி சார் போஸ்டிங் வாங்க முடியும், ரொம்ப ரொம்ப கம்மியான வேகன்சி தான் இருக்குது, அந்த 200 சப்ஜெக்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அந்த மாதிரிலாம் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இது வந்து ஒரு வேக்கன்சியே இல்லை, ஜஸ்ட்டு ஏதோ ஆனுவல் பிளானரில் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ பண்ணியிருக்காங்களே தவிர இந்த வேக்கன்சி நினச்சி யாருமே நீங்கள் படிக்காமல் இருக்க வேண்டாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எக்ஸாமெல்லாம் கண்டக்ட் பண்ணி ரிசல்ட்டெல்லாம் பப்ளிஷ் பண்ணதுக்கு முன்னால் ஒரு 1000 வேக்கன்சி ஸோ அப்போ கூட நம்ம இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் மடங்கு வேக்கன்சிலாம் இன்க்ரீஸ் பண்ணுனாங்க. பட் இது வந்து ஒரு வேக்கன்சியில் இதை நினச்சி யாருமே நீங்கள் படிக்காமல் இருக்க வேண்டாம். உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து ஸோ இந்த 2024ல் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிறதான் உங்களோட இலக்கு இருக்கணுமே தவிர வேக்கன்சி, ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் இதே மாதிரி தான் எல்லா டீச்சர்ஸுமே இருந்தாங்க. வேக்கன்சி கம்மியாக இருக்குது சார், போஸ்டிங் வாங்க முடியாது, இப்போ போஸ்டிங் வந்து நம்மளால் வந்து போக முடியாது, அதிக மார்க் எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு எண்ணத்திலே படிச்சுட்டு இருந்தவங்க என்ன அப்படின்னா லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 வேகன்சி வந்து எக்ஸாம்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. பட் அந்த டைமில் ஐயோ படிச்சிருக்கலாமே, 1000 வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஃபீல் பண்ணிவிட்டு நிறைய டீச்சர்ஸ் வந்து இருந்தாங்க. பட் அந்த டைமில் ஃபீல் பண்ணி எதுவுமே ஆக போகிறதில்ல. பட் அதுக்காக தான் நம்ம ப்ரீவியஸ் இயரில் என்னெல்லாம் நடந்துச்சு அதெல்லாம் தூர தூக்கி போட்டு வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இந்த இயரில் நிறையா வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தடுத்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. இந்த இயரில் வந்து ஒரு நல்ல வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் சப்ஜெக்ட் வைஸுமே வேக்கன்சி வந்து போதுமான வேக்கன்சி வந்து ஸோ நமக்கு இருக்கும். பட் இந்த இயரில் நீங்கள் வந்து உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024ல் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தன்னம்பிக்கையோடு படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இந்த இயரை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இயரில் எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். அதான் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஏஜ் லிமிட். ஏன்னா இது வந்து கொரோனா பேண்டமிக்கில் வந்து எந்தவித எக்ஸாமே கண்டக்ட் பண்ணாதனால அவங்க வந்து ஒரு 1 இயர் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற மாதிரி ஸோ கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதர் கேட்டகரி, அதாவது ஜென்ரல் கேட்டகரி வந்து 53 வரைக்கும், 53 வயசு வரைக்கும், அதாவது 1/7/2024க்குள்ளே 53 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதர்ஸ் கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா 58 வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து அட்டன் பண்ணிக்கலாம். பட் இது ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்க விஷயங்க அப்படின்னா 9th to 12th so அவங்க வந்து அதாவது பிஜிடிஆர்பிக்கு வந்து டெட்டு, அதாவது பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து பாஸ் பண்ணால் தான் அந்த நியமன தேர்வு அப்படிங்கிறத வந்து எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லியிருக்கிறாங்க. அதை படி தான் நம்ம வந்து ஸோ எக்ஸாம் வந்து அவங்க நியமன தேர்வு அப்படிங்கிறது வந்து ஸோ ரீசெண்டாக யூஜிடிஆர்பி கண்டக்ட் பண்ணாங்க. இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. பட் அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸோ கன்சிடர் பண்ணிட்டு ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்குது. ப்ளஸ் என்ன அப்படின்னா சிலபஸ், ஏன்னா 10 இயர்ஸுக்கு மேலே உள்ள சிலபஸ் தான் pg trb எக்ஸாம் வந்து ஸோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் சில கண்டென்ட்டை வந்து ஸோ ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது ஒரு ப்ளஸ் உங்களுக்கு. ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா புதுசாக வந்து நிறைய டாபிக் வந்து படிக்க வேண்டியது இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற சிலபஸ் அப்படின்னா ஏற்கனவே படித்ததான் ஈஸியாக வந்து மார்க் அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ண முடியும். பட் நிறையா ஸ்பெசிலிட்டிஸ் வந்து இந்த எக்ஸாமில் இருக்குது. இந்த எக்ஸாமை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த இயரில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கம்மி பண்ணலாம், இல்லை வந்து டெட்டில் பாஸ் பண்ணால் தான் PGTRB exam வந்து எழுத முடியும், இல்லை சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த டெட் எக்ஸாம் அப்படி தான். அந்த ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னால் வந்து டெட்டில் பாஸ் பண்ணாலே போஸ்டிங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதில் போயிட்டோம் அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து சேஃப் ஆகிடும். பட்டு வேக்கன்சி கம்மியாக தான் இருக்குன்னு அப்படின்னு யாருமே நீங்கள் படிக்காமல் இருக்க வேண்டாம். உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து ஸோ இந்த 2024 நீங்கள் வந்து அதை கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து சேஃப் ஆகிடும். நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே சொல்லிகிட்டு இருக்க விஷயந்தான். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங் தான். அது ஒரு போஸ்டிங் இருந்தாலும் நீங்கள் அதை நோக்கி தான் உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கணுமே தவிர, அதாவது நிறைய வேகன்சி இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணுற கேண்டிடேட்டும் அதிகமாக தான் இருப்பாங்க. ஸோ இப்போ கம்மியான வேகன்சி இருக்குது அப்படின்னா, அதாவது எனக்கு கிடைக்காது, என்னால் படிக்க முடியாது, வேகன்சி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு யாருமே ஸோ அப்ளை பண்ணுற கேண்டிடேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். படிக்கிற அவங்களோட கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிக்கிறவங்க எண்ணிக்கை வந்து ஸோ கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங், அது ஜெண்டர் 10. அதில் நம்ம எப்படி படித்து போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் இந்த 2024 போஸ்டிங் அப்படிங்கிறத வந்து வாங்க முடியும். காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஹெவியாக தான் இருக்கும். ப்ளஸ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இந்த டெஸ்ட்டில் படிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த பிஓ எக்ஸாமு இப்போ ரீசெண்டாக நடந்த யூஜிடிஆர்பிலலாம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து ரொம்பவே டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்பவே மாடரேட்டாக தான் இருந்தது. அதுலேயும் நீங்கள் வந்து ஸோ கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்க வேண்டியதாக இருக்குது. படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. பட் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்லி 10th ஸ்டாண்டர்டாக நீங்கள் தரவாக வச்சுருந்தாலே நீங்கள் வந்து ஸோ 20க்கு மேலே ஒரு 30 மார்க் வந்து உங்களால் வந்து ஸோ ஸ்கோர் பண்ண முடியும். இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து மினிமம் மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் பாஸ். இல்லைனா அப்படின்னா உங்களோட மேஜர் பார்ட்டே வேல்யூ பண்ண மாட்டாங்க, ரிசல்ட்டே பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. 30 கொஷின்ஸ் இருக்கும், 50 மார்க், அதில் 40% மீன் 20 மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ். இதில் வந்து ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி படித்தா மட்டும்தான் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஏன்னா 10th standard மட்டும் நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு படித்தாலே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதுக்காக தான் நம்ம அகாடமியில் இதுலேயே உங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஆட் ஆகி வரும் யூனிட் வைஸ். இது ஒரு ப்ளஸ். ஸோ நம்ம கொடுக்குற இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பேட்சில் மட்டும் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு மெட்டீரியலுமே வந்துடும். அதை மட்டும் நீங்கள் படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணாலே ஈஸியாக வந்து ஸோ நல்ல மார்க் எடுத்து உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த 2020 உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024 அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். அது மட்டும்தான் உங்களோட மைண்ட் செட்டில் இருக்கணுமே தவிர வேறு எந்த வித ஒரியுமே உங்களோட மைண்ட் செட்டில் இருக்கக்கூடாது. அதாவது நோட்டிஃபிகேஷன் இப்போ வருமா, இந்த இயரில் வருமா வராதா, எலெக்ஷன் இருக்குது அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, வேகன்சி கம்மியாக தான் இருக்குது, படிக்க வேண்டாம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. யாரோ சொல்கிறதா சொல்கிறீங்க, பட் அது யார் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, 2024 100% வந்து நோட்டிஃபிகேஷன் வரத்தான் போகுது, எக்ஸாம் கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. பட் யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட காலங்கள் தான் கடந்துகிட்டே இருக்குமே தவிர ஸோ படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
பட் ஏன்னா ஒரு சில பேர் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்குறதே இல்லை. அவங்க அவங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் படிப்பேன், எக்ஸாம் எப்போ வந்தாலும் நான் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும், அதுக்கு நான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சுட்டே தான் இருக்கிறீங்க. பட் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஸோ வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024 அஸ் கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். இப்போ நாளைக்கு எக்ஸாம் வச்சாலும் என்னால் வந்து அதில் பாஸ் பண்ண முடியுமா, நல்ல மார்க் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷின்ஸ் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஸோ படிக்க முடியும். நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், அப்போ தான் மார்க் அப்படிங்கிற வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனை பார்க்கும்போது காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். மேக்ஸிமம் மார்க்கு எவ்வளோ மார்க், நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான், ஹையஸ்ட் மார்க் எடுத்தால் மட்டும்தான் போஸ்டிங் அப்படிங்கிற வந்து வாங்க முடியும். ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா 90 மார்க்லாம் 90 மார்க் எடுத்தவங்களாம் போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஸோ கிடச்சிச்சு. ஏன்னா அதில் வந்து அந்த வேக்கன்சி வந்து எக்ஸாமுக்கு அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணதுனால வேக்கன்சி கம்மியாக தான் இருக்குன்னு அப்படின்னு ஒரு சில பேர் ஸோ கொஞ்சம் கேர்லெஸ் இருந்ததுனால 89, 88 அந்த மாதிரிலாம் மிஸ் பண்ணவங்களாம் நிறைய டீச்சர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அப்படி மிஸ் பண்ணும்போது அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி படிங்க. ப்ரீவியஸ் இயரில் நம்மளோட மனம் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு படித்தோம், ஆனால் ஒரு மார்க்கில் போச்சு, 2 மார்க்கில் போச்சு அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமான ஒரு மன வலியை தான் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பட் இந்த இயர்லையாவது அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்காமல் இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேக்கன்சி அப்படிங்கிற வந்து கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும், அதில் எந்தவித மாற்றமே கிடையாது. சப்ஜெக்ட் வைஸுமே உங்களுக்கு அதிகமான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஆனால் கம்பல்சரி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்த வேக்கன்சியை தயவு செய்து யாருமே பார்க்காதீங்க. இனிமேல் தான் புதுசாக வந்து வேக்கன்சி வந்து ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த 2024 எல்லாருமே கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். VYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.